தவெக தலைவர் விஜயை பிரபல நடிகையுடன் இணைத்து பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார் ஒரு ப்ரெஸ் மீட்டில். அவரின் அந்த கருத்து பார்த்தீங்கன்னா வந்து சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் அவருக்கு பல கண்டனங்களும் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, திமுகவும் சரி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருடையும் எல்லோரையும் எப்போதும் விமர்சனம் செய்யலாம், தவறில்லை. ஆனால் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி விமர்சனம் செய்வது மிகப்பெரிய தவறு. அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவர்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை குறித்து பொது வெளியில் பேசுவது சரியாக இருக்காது. எனவே நயினார் நாகேந்திரனின் கருத்து வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தவெக தரப்பிலையும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது சம்மந்தமாக நயினார் நாகேந்திரனிடம் உங்களுக்கு கண்டனங்கள் அதிகமாக தெரிவிக்கப்பட்டு வருது, இதை பற்றி என்ன நினைக்கிறதுக்கு அவர் நோ கமாண்ட்ஸ் என்று பதிலளிச்சுட்டு போயிருக்காரு. அதாவது இதுக்கு எந்த ஒரு பதிலையும் அவர் கொடுக்கல. இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் திரு விஜய் அவர்களை ஒரு நடிகையுடன் ஒப்பிட்டு சம்மந்தப்படுத்தி பேசியிருப்பது தற்போது வலைதளத்தில் வேகமாக பரவிட்டுருக்கு. பொது அரசியலுக்கு வருபவர்களை வந்து தனிப்பட்ட விமர்சனங்கள் போது தாக்குவது சரிதானா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.